Hi friends, welcome to Tutusfunny channel. இனிமேல் கிராஃபிக் டிசைனரே அவசியம் இல்லைங்க. அந்த அளவு இப்போ எல்லா விஷயத்தையும் ஏஐயே பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டிசைனை கம்ப்ளீட்டாக ஒரு கிராஃபிக் டிசைனர் பண்ணுறதை விட அழகாக பண்ணி கொடுத்துருக்கு நம்மளுக்கு ஏஐ. ஓகே, அதாவது ஒரு நம்ம கொடுத்த ஒரு டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் எடுத்து அந்த டெக்ஸ்ட்டுக்கு அப்ரோப்ரியேட் இடங்கள் அந்த டெக்ஸ்ட்டை டிஸ்பிளே பண்ணி அதுக்கான மெஷின்ஸை போட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று நமக்கு டிஸ்பிளே பண்ணி கொடுக்குது. இது என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ நார்மலாக நான் வந்து கொடுத்துருக்கிறது எதுக்குன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று செய்யணும். அப்போ நான் சொல்கிறேன், I am running on engagement campaign, I need to get the followers, so I need to generate eye catching Facebook post for product to make more கியூரிசிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ எனக்கு ஃபேஸ்புக்கால் எனக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொஞ்சம் எனக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டியிருக்கு இந்த மாதிரி. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளடக்கி, அதாவது நான் இப்போ ஒரு மெஷின்ஸ் ஒன்று வந்து நான் ப்ரமோட் பண்ண போகிறேன். அதாவது கேமிங் பிசி, அதாவது நீங்கள் யோசிங்க, ஒரு கேமிங் பிசி, அதை நீங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதாவது ஃபேஸ்புக்கில் ஒரு அட் கேம்பெயின் ஒன்று ரன் பண்ணி இந்த கே கேமிங் பிசியை நீங்கள் விற்கணும், உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று தேவை. அப்போ இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று பண்ணுறதுக்கு நம்மளால் இயலாது, ஏன்னா அவ்வளோ தூரம் அழகாக இருக்குது இந்த டிசைன்ஸ் பாருங்கள். இப்போ நான் சும்மா ஒரு ரெண்டு ப்ராம்ப்டில் அங்கே ஜென்ரேட் ஆகிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சும்மா தான் இவ்வளோ தான் ப்ராம்ப்ட், இது ஒன்றுமே இல்லை. I am running on engagement campaign, அதாவது ஃபேஸ்புக்கில் ஒரு கேம்பெயின் ரன் பண்ணுறேன். I need to get the more followers, I need to generate eye catchy Facebook for my product, make make more கியூரியாசிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி டெக்ஸ்டிங் கொஞ்சம் டிஸ்பிளே ஆகி வருது. அதாவது இந்த மாதிரி நமக்கு கொடுக்கணும், என்னது பிசி யூசர் don't scroll. அதாவது வந்து இப்போ இப்போ நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு அட் ஒன்று நம்ம இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு போகிற நேரம் நம்ம ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே தானே போவோம். அப்போ வந்து இப்படி ஒரு டெக்ஸ்ட் ஒன்று கொடுத்தா பிசி யூசர் don't ஸ்க்ரோல்னு சொல்லி கொடுத்தோம்னா அப்போ வந்து அவர் ஸ்க்ரோல் நிப்பாட்டுவார், என்னமோ ஒன்று இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த டெக்ஸ்ட்டும் வந்து நம்மளுக்கான பவர்ஃபுல் டெக்ஸ்டாக இருக்கணும். அப்புறம் most people are using P C with wrong way. அப்போ இதெல்லாம் வந்து நல்லது powerful words. One simple upgrade can change everything. ஒரு சின்ன ஒரு upgrade can change everything. We receive the following big gaming P C soon. அப்போ இந்த மாதிரி ஒரு என்னோட கடைக்கு வந்து கோர் டேக்குன்னு சொல்லி சும்மா பேர் ஒன்று கொடுத்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நான் ஆப்ஷன் ஒன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். Option one, I need to generate eye catching more clickable look Facebook post, I need you to ஜென்ரேட்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ ஜென்ரேட்னு சொன்னோடனே திரும்ப உங்களுக்கு என்ன தெரியுமா, திரும்ப இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு. இந்த பிசி யூசர் ஸ்டாப் ஸ்க்ராலிங்னு சொல்லி இந்த மாதிரி டெக்ஸ்ட் ஒன்று நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. Most people in Sri Lanka using P C in wrong way and don't even ரியலைஸ்ன்னு சொல்லி சிம்பிள் சேஞ்ச் பூஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வச்சு தாங்க நான் என்ன பண்ண போறேன்னா, உங்களுக்கு இப்போ கஸ்டமருக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. இந்த டெக்ஸ்ட்டை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும், அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஒரு போஸ்ட் ஒன்று, ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். அப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி வந்ததை நான் சொல்லியிருக்கேன், I need to generate the இமேஜ்னு சொல்லியிருக்கேன். பாருங்க, உங்களுக்கு இது ஜென்ரேட் பண்ணி வந்திருக்கு. பாருங்க என்ன மாதிரி பிசி யூசர் ஸ்டாப் ஸ்க்ராலிங். இங்கே பாருங்க, P C user stop scrolling, most people in Sri Lanka using P C wrong way. இங்கே வந்திருக்கா wrong way and don't even realise it. இங்கே பாருங்க, don't even realise it. Best performance இந்த இருக்கு, best performance, improve the game F P S, make the P C feel brand now. இப்போ இதெல்லாம் வந்து இங்கே பாருங்க, something gaming change coming soon. இங்கே பாருங்க, அதெல்லாம் வந்திருக்குங்க. வந்து கடைசியில் இந்த மாதிரி பிசியையும் கொடுத்து ஃபாலோன்னு சொல்லி நம்மளோட கம்பெனியுமே ஃபாலோ சொல்ல சொல்லி இந்த மாதிரி கேமிங் பிசினால ஒரு கேமிங் பிசியும் உங்களுக்கு ஒரு பிக்சர் ஒன்று கொடுத்து உங்களுக்கு அழகாக போஸ்ட்டை வந்து அட் அ டைம் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி போஸ்ட் ஒன்று வந்துருச்சு. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா இதை நான் என்ன தெரியுமா செய்ய போகிறேன், சேவ் பண்ண போகிறேன் என் கம்ப்யூட்டருக்கு. சேவ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுனேன்னா திரும்ப நான் என்ன பண்ணேன்னா இன்னொரு ஆள் இருக்காருங்க நமக்கு இன்னும் கொஞ்சம் லேசாக பண்ணுறவர். அவர் யாருன்னா அவரும் கூகுளில் உள்ளவர் தான். அவர் வந்து கூகுள் விஸ்கேன்னு சொல்லுவோம். இவர் வந்து கொஞ்சம் பேர் நிறையா பேருக்கு இவரை தெரியாது. இப்போ சட்ஜிபிடி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஜெமினாய் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவரை நிறையா பேருக்கு தெரியாது. இவரை கிளிக் பண்ணீங்கன்னா இவர் உள்ளுக்கு நீங்கள் போயிடலாம். இப்போ உங்களோட ஜிமெயில் வழியால் லாகின் பண்ண சொல்லணும். லாகின் பண்ணோன்னா இவர் வழியால் நீங்கள் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இமேஜை நான் வந்து கம்ப்யூட்டர் சேவ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஆட் இமேஜை கொடுத்துட்டு இங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை வந்து நான் சேவ் பண்ண இமேஜ் என்னது, அந்த கேமிங் பிசி இமேஜ் நான் எடுக்கணுங்கன்னா எங்கே இருக்குது அது, இந்தா இருக்கு. இதை இப்போ எடுக்கிறேன். இதுக்கு இதை வந்துட்டாரு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ நான் அதே இமேஜ் தான். இந்த இமேஜை நான் வந்து மெஷினில் சேவ் பண்ணிட்டு இந்த மாதிரி ரைட் கிளிக் பண்ணி சேவ் பண்ணி எடுத்துட்டேன் மெஷினுக்கு. இப்போ நான் கேட்குறேன், I need you to enhance the design more eye catchy catchy for my Facebook post. Okay, கொடுத்துட்டு அவ்வளோதான் கொடுக்குறேன். பாருங்க, கிளிக் பண்ணோன்னே இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து ரிசால்ட்டை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. இப்போ எல்லாமே வந்து ஒரு இப்போ நம்ம ஏஐ மையமாகவே செஞ்சுக்கலாம் எல்லா விஷயத்தையும். ஓகே, இப்போ அதாவது ஏஐ சரியாக கற்றுக்கிட்டிங்கன்னா இப்போ ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து ஏஐ தான் மொத்தமாக ஏஐலே நமக்கான வேலையை செஞ்சுட்டு போவோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு பேனர் மாதிரி எவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருக்குன்னு. ஓகே, இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த சக்ஸஸ் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல் ஆகணும்னா நீங்கள் கலர்ஃபுல் இங்கே பாருங்க, I need to enhance design more eye catchy சொல்லிட்டீங்கன்னா கலர்ஃபுல் கலர்ஃபுல் லுக்னு சொல்லி கொடுத்துட்டு ஃபார் my Facebook page சொல்லி அப்படி ஒன்று ப்ராம்ப்ட் கொடுங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த போஸ்ட் வந்து அந்த அளவில் வரும். இப்போ பாருங்க, இப்படி வந்துருச்சு பாருங்க. கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த போஸ்டெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அழகா வந்து உங்க போஸ்ட்டை வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் வேற ஏதாவது கலர்ஸ் ஏதாவது மென்ஷன் பண்ணால் கலர்ஃபுல் சொல்லலாம். I need to enhance design more eye catching colourful look more. இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ராம்ப்டாக கொடுக்கலாம். I need to this I need to enhance டிசைனுக்கு நீங்கள் இம்ப்ரூவ்னு சொல்லுங்கன்னா improve, I need to improve I need to improve more eye catching colourful look for my Facebook போஸ்ட்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்டாக கொடுங்க. ஒவ்வொரு ஒன்றா ஒவ்வொரு ப்ராம்ப்டாக போட்டு நீங்கள் செக் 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 பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். Which which is applicable அப்ளிகபிள்னு போடலாம். இது பொருத்தமானதா இது பொருத்தமானதான்றதை நீங்களே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் ஜென்ரேட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஆனால் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இந்தா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் ஒன்று வந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் ஒன்று வந்திருக்கு. அப்போ பாருங்க எவ்வளோ இப்போ ஒரு கிராஃபிக் டிசைனர் நமக்கு தேவையில்லைங்க. ஏன்னா ஒரு கிராஃபிக் டிசைனர் செய்யக்கூடிய விஷயத்தை பாருங்க எவ்வளோ அழகாக அந்த ஏஐ செஞ்சு கொடுத்துருக்கு. ஓகே, இந்த விஷயத்தை கொண்டாந்து நம்ம கொண்டு போய் கொடுத்து நம்ம இந்த கேன்வாலையாவது எதுலையாவது போட்டு எடிட் பண்ணி நமக்கு போஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ அந்த சைஸ் வந்து ஃபேஸ்புக்கில் கூடயா இருக்கும். நம்ம வந்து நம்மளுக்கு இருக்கு டூல் ஒன்று இருக்குது, கேன்வான்னு ஒரு டூல் இருக்குது. இப்போ இந்த கேன்வான்ற டூலில் போயிட்டு நம்ம ஃபேஸ்புக் போஸ்ட்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நிறையா போஸ்ட் இருக்குது. எனக்கு வந்து கிரியேட் அ பிளாங்க் போஸ்ட்னு கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த சைஸை மென்ஷன் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று கிரியேட் ஆகி வரும். ஓகே, இப்போ இதில் போயிட்டு உங்களுக்கு வேணும்னா இந்த போஸ்ட்டை கொண்டாந்து போயிட்டு என்ன பண்ணுறது, இந்த போஸ்ட்டை நான் காப்பி பண்ணிவிட்டு இதில் கொண்டு போய் கண்ட்ரோல் வி அடித்து பேஸ்ட் பண்ணால் இருங்க, இப்போ இன்னும் ரோட் ஆகிட்டு வராரு.
ஓகே, கண்ட்ரோல் வி அடிச்சா இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு இதை கணக்காக அங்கே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண தான் இருக்குந்தா பாருங்க, எவ்வளோ லேசான வேலைன்னு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ லேசான வேலை வந்து எவ்வளோ லேசாக இருக்குன்னு பாருங்க. இங்கே நீங்கள் போஸ்டர் ரெடி பண்ணிட்டீங்க, போஸ்டர் ரெடி பண்ணிட்டீங்க. இது வந்து பிளர் ஆகலை, கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அந்த இந்த இப்போ சரியாக வந்துருச்சு பாருங்க. ஒரு high quality Facebook poster ready பண்ணியிருக்கீங்க, சும்மா இல்லை, ஒரு ஹை குவாலிட்டியாக ஒரு ஃபேஸ்புக் போஸ்டர் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இதை இங்கே பாருங்கள், இதை நான் வந்து ஷேர் பண்ணிவிட்டு டவுன்லோடை கொடுக்குறேன், டவுன்லோடுன்னு கொடுக்குறேன். பாருங்கள் உங்களுக்கு எப்படி இந்த போஸ்ட் வருதுன்னு பாருங்கள். இந்தா கம்ப்ளீட்டாக இந்த போஸ்ட்டை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், உங்களோட போஸ்ட் இதுதான் ஃபேஸ்புக் போஸ்ட் உங்கள்கிட்ட. இதை ஃபேஸ்புக்கில் கொண்டு போய் போஸ்ட் பண்ணலாம், இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லீட்ஸ் ஜென்ரேஷன், உங்களுக்கு சேல்ஸ்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி அழகான போஸ்ட்டை பாருங்கள். ஒரு கிராஃபிக் டிசைனரே ஹையர் பண்ணாமல் நீங்கள் ஒரு ஏஐ டூல் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குன்னா பாருங்கள். ஓகே, அதாவது கேஐ டூலை சரியாக படிக்கணும், சும்மா படிச்சுக்கிட்டு செஞ்சால் சரி வராது. இந்த மாதிரி வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் வந்து நம்ம ஃபியூச்சரில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் பல நண்பர்கள் வந்து இதில் பிரயோஜனப்படலாம். Thank you for வாட்சிங்.